இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு 11 மருத்துவக் கல்லூரிகள் திறந்ததுக்கு அப்புறம் 1200 ஒரே நேரத்தில் 1200 புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு அதற்கு அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செவிலியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள யாரையும் வந்து இந்த அரசு புறக்கணிக்கணுங்கிற அந்த நோக்கம் கொஞ்சமும் கூட இல்லை. இவங்க வந்து இன்னைக்கு புதுசாக இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க இல்லை. இவங்க ஏறத்தாழ ஒரு 8-9 ஆண்டு காலமாக இங்கே பணியாற்றி கொண்டிருப்பவர்கள். வேலைக்கு வரும்போதே இந்த ஒப்பந்த செவிலியர்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் என்ன எழுதி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்ன வாங்கிக்கின்னு வராங்க அப்படின்னு சொன்னால், அதை இப்போ சொல்கிறது வெளியில் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் அவங்க என்னத்துக்காக ஒத்துக்குன்னு இந்த வேலைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், she he cannot claim as a right for regular post in the time scale or time scale of pay on completion of 2 years of service. 2 வருஷத்தில் வேலைக்கு சேர்ந்த உடனே அவங்க வந்து டைம் ஸ்கேலில் எங்களை சேர்க்கணும்னு உரிமை கொண்டாட முடியாது. He will be absorbed into regular time scale of pay as and when vacancies arise according to the seniority of selection. காலி பணியிடங்கள் உருவாகிறத பொறுத்து இவங்க உள்ள சேர்க்கணும். இப்போ இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு எவ்வளோ காலி பணியிடங்கள் வருடந்தோறும் உருவானது அப்படின்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு வருஷமும் 2021ல 251 காலி பணியிடங்கள் உருவாச்சு. 251 பேருக்கு அந்த இது கொடுத்துருக்குறோம், அவங்கள நிரந்தரப்படுத்திருக்கிறோம். 2022ல 678 பேர் அப்போ வேகன்சிஸ் கிரியேட் ஆச்சு, அதை ஃபில் பண்ணிட்டோம். 2023ல 489 பேர், 489 பேருக்கான வேகன்சிஸை கிளியர் பண்ணிட்டோம். 2024ல இந்த புதிதாக உருவான மருத்துவக் கல்லூரிகள் 11க்கும் சேர்த்து 1694 செவிலியர்களுக்கு அந்த நிரந்தரப்படுத்தப்பட்டு விட்டது. இதெல்லாமே நாம் ஒவ்வொரு தடவையும் நிகழ்ச்சி நடத்தி அதற்கான ஆணைகளை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். அது மாதிரி 2025ல சமீபத்தில் ஒரு 502 பேருக்கு தந்திருக்கிறோம். இப்பவும் கூட ஒரு 169 காலி பணியிடங்கள் உருவாகி இருக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த செவிலியர் பணியிடங்கள்ல இப்போ காலியாக உருவாக்கி இருக்கிற இடங்கள் 169. இந்த 169க்கும் இப்போ இன்டர்வியூ முடிச்சாச்சு. இந்த 169 பேருக்கும் இன்னைக்கு நாளைக்கு கவுன்சிலிங் முடிஞ்சு இன்னும் 2 நாளில் அவங்களுக்கு இப்போ அந்த பதவி உயர்வு ஆணைகளை தரப்போகிறோம். நிரந்தர ஆணைகளை டைம் ஸ்கேல் பவுண்டுக்குள்ளே வரதை தரப்போகிறோம். இன்னும் 2 நாளில் இங்கே டிஎம்எஸ் வளாகத்தில் வச்சு கொடுக்க போகிறோம். இது வரைக்குமே ஒன்று கூட காலி இல்லாமல் வச்சு.